Tamil பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கீபோர்ட் மொபைல் ஃபோன் வந்து நம்மளுக்கு ரிப்பேருக்காக வந்திருக்கு. இப்போ இந்த ஃபோனில் என்ன பழுதாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைக் வந்து சரியாக வேலை செய்யுதில்லை. இப்போ இந்த பழுதை தான் நாம் எப்படி சரி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மொபைல் ஃபோன் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கீபோர்ட் மொபைல் ஃபோன் வந்து நம்மளுக்கு ரிப்பேருக்காக வந்திருக்கு. இப்போ இந்த ஃபோனில் என்ன பழுதாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு கால் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நாம் பேசுகிறது விளங்குதில்லை. இந்த பழுதை சரி பண்ணி தாங்கன்னு தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நாம் இந்த ஃபோனை பிரிச்சுட்டு நாம் இந்த பழுதை வந்து எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபோனில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு வந்து கோல் கொடுக்குறேன். இப்போ நான் பேசி பார்க்கலாம். கோல் வந்து எந்த அளவுக்கு கிளியராக இந்த ஃபோனில் வந்து நான் பேசுகிறேன், இந்த ஃபோனுக்கு கேட்குதான்றதை நான் பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். கோல் கொடுக்குறோம். இப்போ இந்த ஃபோனில் இருந்து நான் பேசி பார்ப்போம், இதுக்கு சவுண்டு வருதான்னு. இங்கே வந்து நான் ஸ்பீக்கரை வந்து ஃபுல்லாக வச்சுக்கொள்கிறேன். Hello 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 hello. பார்த்தீங்கன்னா இங்கே வருது இல்லை சவுண்டு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோனில் வந்து மைக் தான் போயிருக்கும். இப்போ வந்து நாம் மைக்கை வந்து மாற்றிக்கொள்ள போகிறோம். 4 ஸ்க்ரூ ஆணி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம இதுலேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மளுக்கு இந்த இடத்துல தான் இந்த கீபோர்ட் Nokia mobile phone இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைக் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மைக்கை வந்து நாம ப்ளோயரை வச்சு கீப் பண்ணி தான் நாம இதிலேருந்து இந்த மைக்கை வந்து நாம ரிமூவ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இதை வந்து நாம ரிமூவ் பண்ணி எடுக்கணும்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற இந்த ஸ்டிக்கர் எல்லாம் வந்து நாம் எடுத்துடணும். இல்லைன்னா எல்லாமே கீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உருகியெல்லாம் பொசுங்கிரும். கீபோர்டில் கொடுத்துருக்க இந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் நாம் பட்டன் எல்லாத்தையும் பிரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிபி கோல்டர் இருக்குது. இந்த கோல்டரில் வச்சு நாம் போட்டை வந்து ஃபிட் பண்ணிக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நாம் இந்த மாதிரி செய்கிற நேரம் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், இல்லைன்னா போட் வந்து டேமேஜ் ஆயிரும். இந்த மாதிரி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ ஆணியை வந்து நாம் டைட் பண்ணிக்கொள்ளலாம்.
இப்போ வந்து நாம் ப்ளோயரை ஒன் பண்ணிடலாம். ஒன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நான் ப்ளோயரை வந்து ஒன் பண்ணியாச்சுது. பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து 300ல் வச்சுருக்கிறேன். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஆர் வந்து 5ல் வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ரெசிஸ்டன்ட் எல்லாம் இருக்குது. பொறுமையாக எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதில் இருந்த மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். பாருங்கள், பாருங்கள், இதுதான் அந்த மைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு மைக்கு தான் வைக்க போகிறேன். பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் மைக் வைக்கிறது முதல்ல பார்த்தீங்கன்னா மைக்கில் இந்த மாதிரி நாம் ஷார்ட் அண்ட் வயர் கொஞ்சம் வச்சுக்கொள்ளணும். அப்போ தான் நம்மளுக்கு குயிக்காக வந்து ஒட்டும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த மைக் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்குக்கு பதிலாக வந்து நாங்கள் வேற ஒரு மைக்கை வச்சுக்கொள்ள போகிறோம். இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் சென்டரில் வந்து ஒரு புள்ளி டொட் புள்ளி மாதிரி ஒன்று தெரியுது. அது வந்து ப்ளஸுக்கு வரும், ப்ளஸ் லைன். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டமாக ஒரு லைன் வருது. இது வந்து நம்மளுக்கு கிரவுண்ட் லைனுக்கு வரும், அதாவது மைனஸுக்கு வரும். இப்போ வந்து நாம் ஒட்டிக்கொள்ளலாம். கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டியிருக்கிறோம். பாருங்கள், சென்டரில் வந்து ப்ளஸ் லைன் மைக்கின்ற ப்ளஸ் லைன் வயரை ஒட்டியிருக்கிறோம். சைடில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லைனை வந்து ஒட்டியிருக்கிறோம், பிளாக் கலர் வயர். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நாம் டேப் வச்சு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மைக் வந்து இருக்கக்கூடிய மாதிரி வச்சுக்கொள்ளலாம். மைக்கை வந்து மாற்றிருக்கிறோம். இப்போ வந்து நாம் பேசி பார்க்கலாம். சிம்மை வந்து கனெக்ஷன் கொடுப்போம். சிம்மை கனெக்ஷன் கொடுத்துட்டோம். எப்படி மைக் வந்து நம்மளுக்கு வேலை செய்யுதுன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். முதல்ல ஃபோனை வந்து ஒன் பண்ணி கொள்ளலாம். ஃபோனை ஒன் பண்ணிடுவோம். ஒன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நாம் வந்து இப்போ இந்த ஃபோன்லேருந்து இந்த ஃபோனுக்கு கால் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த ஃபோன்லேருந்து நாம் பேசி பார்க்கலாம். இந்த ஃபோனுக்கு வந்து எப்படி சவுண்டு வருதுன்ற கதைச்சு பார்க்கலாம். Hello hello hello, mic testing 1 2 3. Hello hello hello.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் மாற்றிருக்கிற மைக் வந்து சட்டப்படி சரியாக வேலை செய்து. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாதிரி நான் வந்து இந்த சாதாரணமான Nokia keyboard mobile ஃபோனில் வர இந்த மாதிரி மைக் பழுதை வந்து ஈஸியாக சரி பண்ண முடியும். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.